மூணாவது quarter final match Veppangudi versus Sittankadu. இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் விஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சத்யா. First over first one
இது ஒரு விறுவிறுப்பான ஆட்டம்.
சுற்றிட்டுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சத்யா. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ், பவுலரே ஸ்டாப் பண்ணிடுவாருங்க. அகைன் ஒரு டாட் பால். பவர் பிளேயில் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. பவுலர் விரட்டி போகிறாரான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்க்குறாங்களா, பேக்கப் ரெடியாக இருக்கணும். ஒரு ரன் ஓட்டாங்க.
நல்ல ஒரு முயற்சி.
ஓனி பேட்ஸ்மேன் இருந்தால் வல்லா ஆன் ஸ்ட்ரைக். பாலோட ஃபோர்த் ஒன் சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே அந்த இடத்துல கல்லில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு. அம்பேஸ் கால் not out கொடுத்துருக்காங்க. சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ரன் ஓடலை. நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க. சரி, மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். உடச்சி போட்ட பால் அகைன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஆனால் இந்த முறை ஒரு ரன் ஓடிடுவாங்க. இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. எங்கள் பவர் பிளேயில் முதல் ஓவரில் 3 ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. நல்லா போட்டிருக்காரு எங்கள் சக்தி. செகண்ட் ஓவர் போட எங்கள் குட்டார் பேட்ஸ்மேன் ஸ்டாப் ஆகிட்டாருங்க. குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்.
அவர்களிடமிருந்து
செகண்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. கீப்பர் ஒரு யங்ஸ்டர் நல்லா கீப்பிங் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அகைன் ஒரு டாட் பால். கன்டினியூட்டியாக நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே குட்டாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடித்தார். கிளாசிக்காக சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாருங்க. லைனில் வச்சு இங்கே கேட்சை அக்ரெசிவாக செலிப்ரேட்டும் பண்ணார். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் தட்டி விட்டுருக்காரு. மெய்டின் ஓவர். இந்த டோர்னமெண்ட்டில் விக்கெட் மெய்டின் ஓவராக பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் பவுலர் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கவரேஜ் பண்ணி போன மேட்ச்சில் யாரும் பதிவு பண்ணலை. சூப்பர் ஓவர் ஸ்டார்ட் இங்கே பவுலிங்கில் சொல்லலாம். முதல் ஓவரை 3 ரனுக்கு போட்டிருந்தாரு. இந்த ஓவரை மெய்டின்னு 2 ஓவருக்கு 3 ரன்னாக இங்கே மாற்றிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் அகைன் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவரை 3 ரனுக்கு பவர் பிளேயில் நல்லா போட்டு ஸ்டார்ட் பண்ண பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. What an effort. ஒரு சின்ன பையன் தான், ஆனால் கீப்பர் சூப்பராக பண்ணுறாரு. நல்லா பேஸ் போடக்கூடிய பவுலரையும் அப் டு நின்னே கண்டினியூ பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா.
அங்கே நடுவர்கள் அவர்கள்
சாரிங்க. ஸோ பால் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. இந்த பக்கம் ஃபீல்டர் விளையாடினதுனால இந்த பக்கம் காமிச்சு ஸ்டெம்பில் பட்டு வந்திருக்குங்க. அம்பேர் செக் பண்ணி கொடுத்துருக்காங்க. விக்கெட். நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் எங்கள் கௌதம் சக்தியோட நெக்ஸ்ட் ஒன். இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. கீப்பர் கரெக்டாக பிடிச்சி ஸ்டாப் பண்ணிட்டாரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. Single. Next one full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த மேட்ச்சில் வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ஜக்கா பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடிக்கிறாங்களான்னு பார்த்தா கீப்பர் நல்ல எஃபர்ட்டுங்க. சிங்கிள். 3 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் புவனேஷ் ஒரு யங்ஸ்டர். ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பவுல்ராஜ் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. Next one பவுலரே stop பண்ணிட்டாரு. ரன் ஓடுறாங்களா விக்கெட்டானு பார்த்தா அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். மெயின் அம்பேர் தான் நோ பாலுக்கான கால் சொன்னார். இல்லை விரட்டி வந்திருக்காங்க. 1 ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். போன பால் ஸ்டெப் நோ. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஃபீல்டர் தெளிவாக பாலுக்கு போய் நின்னார். சீனியர் பிளேயருங்க. ஸோ விக்கெட் எதுவானா என்ன அவரோட எஃபர்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. சரியான ஹைட்டு போயிருந்துச்சு, அதை பிடிச்சாருங்க. ஒட்டுமொத்த டீமும் அங்கே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக 60 வயசுக்கு மேலே இருக்குங்க ஒரு சீனியர். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இந்த முறை முன்னாடியே குத்தம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பாலுக்கு வர முடியல. 1 2ஆன்னு பார்த்தா குட்டாரு பாலுக்கு வந்திருக்காரு. Chance for umpires call wicket கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேச போனால் எங்கள் பாண்டி பிகை இந்த சம்பளம் திருப்பி விட்டுருக்காரு. ஃபீல்டர் போயிட்டாருங்க. நல்லா டேக் ஆன். அடுத்த விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே வேப்பங்குடி. 4 ஓவருக்கு 17. போன ஓவரை போட்ட யங்ஸ்டர் 6 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் முத்து ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு கொடுத்தார். ரெண்டாவது ரன்னாக இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக தான் இருக்கும். தெளிவான த்ரோ சிங்கிள். செகண்ட் ஒன் விட்டு பிடிக்க தான் முடியும். பின்னாடி ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா, பிடிச்சாருங்க. லாங் ஆஃப் ஃபீல்டருங்க. அகைன் ஒரு விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே வேப்பங்குடி.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last 3 ball, new batsman on strike. மறிச்சு அடிச்சிருக்காரு. குட்டார் பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்துட்டாருங்க. விரட்டி அகைன் ஒரு விக்கெட். 8வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே சிட்டாங்காடு. ஒரு மாதிரி பவுலிங்கில் டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கொண்டே இருக்கின்றனர்
வேப்பங்குடி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் கார்த்தி
அங்கே
பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். Single.
ஒரு
Next one full toss, chance for
அங்கே லாங் ஆஃப் திசையில் நல்லது ஒரு
கேட்சுக்கான ட்ரையில் பவுண்ட்ரி போயிடுச்சா? ஃபீல்டர் பாலுக்கு திருப்பி போகிறாங்களான்னு பார்த்தா
மாற்றாப்புல என்ன பண்றாங்க? ஒரு 4
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நல்ல
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 24 அடிச்சிருக்காங்க, 25 டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்கே சிட்டாங்காடு நல்ல பவுலிங் லைனப். அவங்களோட பவுலிங் லைனப்புக்கு எனக்கு தெரிஞ்சு 30+ தாண்டினாலே கண்டிப்பாக மேட்ச்சை சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே மேட்சை அப்படிங்கிறத.
நட்சத்திரம்.
பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளை ராஜா கீப்பர் நின்ன பையன், நான் சைக்கிளை குட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? பால் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி.
அதுவும் கவர்ஸ் திசையில்.
பாலோட செகண்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் தெளிவாக பேட்டை விட்டாருங்க பந்தை பார்த்து. இதுவும் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 பவுண்ட்ரி ராஜா பேட்டில் இருந்து வந்திருக்கு. தேர்ட் ஒன் சுவிட்சு கேட் திரும்பினார், ரொம்ப விலைக்கு போயிடுச்சுங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. Dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சுங்க. பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அகைன் ஒரு dot ball. Back to back மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு Karthi. Last one more ball power பிளேயோட சீக்கிரம் திரும்பி ஆட்டாரு. ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு, போயிருங்க பவுண்ட்ரி. 3 டாட்டு 3 பவுண்ட்ரின்னு முதல் ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காங்க வேப்பங்குடி. முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் கௌதம். ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் விஜய் ரெடியாக இருந்தார். சிங்கிள் சிங்கிள்னு சொல்லியிருந்தேன், ரன் ஓடல. Dot ball. Next one சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் பட்டிருந்தாலும் அங்கே ஃபீல்டர் கைக்கே போணுச்சு. அந்த இடத்துல சின்ன பம்பல், அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக பிடிக்க முடியல. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? செடி தைக்கிறதான் போயிடுச்சா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூப்பரான பவுண்ட்ரி. குட்டார் பேட்டிலேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. ஒன் பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி இங்கே குட்டார் பேட்டில் இருந்து. ரிமைனிங் இருக்க பாலுக்கு 3 ரன் தான் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் Single. Next one சுற்றிக்கு திரும்பி சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பின்னாடி ரெடியாக நின்னார், ஸ்டாப் பண்ணி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். 2 ஓவர் முடிஞ்சு மேட்சுங்க டை பண்ணிட்டாங்க. 1 more to win remaining இருக்க ஓவர்ஸுக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க அங்கே Vicky, Kulamangalam Vicky. Dot ball. Second one சென்சிபிளாக தட்டி விட்டாருங்க. தேவையான ரன்னாக ஓடி ஒரு ரன்னோட எடுத்து இந்த மேட்ச்சில் மூணாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. கொத்தமங்கலம் பொன்னன் விடுதியை தொடர்ந்து மூணாவது அணியாக வேப்பங்குடி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ப்ரோ. இப்போ நல்ல டோர்னமெண்ட்லாம் எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்கீங்க. நான் உங்களை பர்சனலாக கூப்பிட்டு பாராட்டணும் அப்படிங்கிறது, நீங்கள் பேட்டிங் சூப்பராக ஆடி மேட்சை வின் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு கீப்பராக சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப இம்ப்ரெசிவ்ங்க. ஏன்னா கீப்பராக ரொம்ப இம்ப்ரெசிவ் பண்ணது, நல்லா பேஸ் போட்டுக்கிருந்தார். சத்யனா இருக்கட்டும், குட்டாரா இருக்கட்டும், ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு வேரியேஷன் போட்டாங்க. ஆனால் கீப்பர் நின்று எல்லா பாலுமே சூப்பராக பிடிச்சிக்கிருந்தீங்க. ஸோ எப்படி எவ்வளோ நாளாக இந்த கீப்பருக்கான ப்ராக்டிஸ் உங்கள்கிட்ட இருந்து, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
நான் விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து பக்கத்தில் தான் நின்று பழகிட்டேன்.
ம்
அப்போலேருந்து எங்கள் டீம் ஃபுல் சப்போர்ட் எனக்கு.
ஓ
நீ பக்கத்தில் நின்னே புர்ரா புர்றான்னு சொல்லி அப்போலேருந்து பழகிட்டாங்க.
ஓ ஃபஸ்ட்டுலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதுமே கீப்பர் அப்டூ நிற்க சொல்லி.
என்னன்னா அப்டு தான் நிற்பேன்.
ம்
விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து, நல்லா விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து அப்டு தான் நிற்பேன். எங்கள் டீம் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்.
ம் ஸோ இருந்தாலும் உங்களை சூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, சரி ராஜா போய் கீப்பர் நிற்கிறேன்டா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டீம் தேவை, ராஜா நிற்கட்டும்னு ஒரு ஆள் சூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க யார், அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
சத்தி அண்ணன் இருக்காரு, எங்கள் அண்ணன் குட்டி, ரெண்டு பேரும் தான் எனக்கு அதிக சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ ம்
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சொல்ல, ரெண்டு பேரும் ஓகே, அதிக சப்போர்ட்டு.
ம்
எனக்கு மொத்த டீமே ஃபுல் சப்போர்ட். எனக்கு ஃபுல்லாகவே ஃபுல்லாக டீமே டீம் சப்போர்ட் தான் ஃபுல்லாகவே.
ஆ ஓகே, ஃபுல்லாகவே டீம் சப்போர்ட்டாக இருந்தால் தானே. ஓகே ப்ரோ, ஆனால் அப்டு நின்னாலே கொஞ்சம் டேஞ்சர் தானே.
டேஞ்சர் தான் எனக்கு. இந்த இடத்துலலாம் அடிபட்டிருக்கு, மேலில் அடிபட்டிருக்கு, நிறைய இடத்துல அடிபட்டிருக்கு.
ஆ ஸோ அந்த மாதிரி டயத்துலலாம் உங்களுக்கு என்ன தோணும்? ஆனாலும் அடுத்த கண்டினியூஸாக அப்டு நிற்கிறீங்களே.
அடுத்த வந்து இதோட இன்னும் நல்லா தான் நிற்க பண்ண பார்ப்பேன்.
ஓ, அந்த இன்ஜுரி எப்படி ஆனிச்சோ அதை தவிர்க்க பார்க்குறீங்க.
சேஃப்டியாகவும் நிற்பேன். இன்ஜூரி அடிச்சு இவனை ரத்தம் வந்தாலுமே நான் இவனை ரத்தம் வந்துச்சு பாப்பாம்பட்டியில், ஆனால் இருந்தாலும் அடுத்த பந்து பக்கத்துலேயே தான் நின்னேன்.
ம் அடுத்த பால் கீப்பர் அப்டு தான் போயிருந்தீங்க.
கீப்பர் அப்படி தான் நிற்பேன்.
Okay, super bro.
பயப்படக்கூடாதுன்ற ஒரு நோக்கம் தான் நமக்கு.
ஸோ கேமில் பயப்படாமல் விளாடணும் அப்படிங்கிறது மஸ்ட்டு, உங்களோட சேஃப்டி மஸ்ட்டு. ஸோ சூப்பராக இம்ப்ரெசிவ், எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு உங்களோட கீப்பிங், அதனால தான் கூப்பிட்டு பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தொடர்ந்து நல்லா விளாடுங்க, அதே மாதிரி சேஃபாகவும் நின்னுங்க. ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ. முடிஞ்ச வரைக்கும் அப்டு நிற்கும் போது அப்டமன் கார்டு யூஸ் பண்ணுங்கள்.
Okay okay.
Kindly request bro. Okay bro.